Praise the Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். என்ன, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நீங்கள் நல்லா இருக்கணும். நல்லா இருப்பதற்காக எங்களுடைய பிரார்த்தனைகளில் தினந்தோறும் உங்களை நினைத்து கொள்கிறோம். ஒரு முறை இப்படி ஒரு சம்பவம் நடக்குதுங்க. ஒரு நல்ல பிஸ்னஸ் மேன்கிட்ட போய் ஒரு ஒருத்தர் கேட்டார், என்ன ஆடி காரு வாங்கிறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னு சொல்லி. அவர் சொன்னாராம், ஒரு ஆறு மாதம் நடக்கும். சரி, அப்படியே ஒரு சினிமா நடிகர்கிட்ட போனார். நல்ல பிரபலத்தில் இருக்கிற ஒரு சினிமா நடிகர்கிட்ட போய் அவர்கிட்ட கேட்டார், உங்களுக்கு ஆடி கார் வாங்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்ட்டு. அவங்க சொன்னாங்க, ஒரு மூணு மாதம் ஆகும். நல்ல ஒரு நம்ம கிரிக்கெட் வீரர்கிட்ட போய் கேட்டாங்க, ஆடி கார் வாங்குறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்ட்டு. அவர் சொன்னார், நல்லா விளையாடுனா நல்லா எங்களுக்கு எங்களுடைய டீம் ஜெயிச்சிச்சுன்னா அதில் ரெண்டு ரெண்டு மூணு நாள்லேயே வாங்கிடலாம் அப்படின்னு சொன்னாராம். ரத்தன் டாட்டா இருக்காங்களே, டாட்டா, அந்த டாட்டா கிட்ட போய் கேட்டாங்களாம், உங்களுக்கு எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்ட்டு. அவர் சொன்னாராம், குறைஞ்சபட்சம் ஒரு நாலு வருஷத்துலேருந்து அஞ்சு வருஷம் ஆகும் அப்படின்னு சொன்னாராம். என்ன இவ்வளோ ஒரு இதாக டேட்டை சொல்லி, நீங்கள் எவ்வளோ பெரிய பணக்காரு, நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், நாலு வருஷத்தில் அஞ்சு வருஷம் ஆகும்னு சொல்கிறீங்க என்ன அப்படின்னு கேட்கும்போது, அவளை அவங்களாம் சொன்னது காரை சொன்னாங்க, நான் சொன்னது கார் கம்பெனியை சொல்கிறேன் அப்படின்னாராம். பாருங்க, இன்றைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் சின்ன விஷயத்தை தான் நினைக்கிறோம். ஆண்டவரே, எனக்கு இது இருந்தால் போதும், அது இருந்தால் போதும், ஒரு வீடு இருந்தால் போதும், ஒரு கார் இருந்தால் போதும், கொஞ்சம் பணம் இருந்தால் போதும், நம்ம இதை தான் கேட்குறோம். ஆனால் கடவுள் மேலானதை நாடு சொல்கிறார். வசனம் சொல்லுது, மேலானவைகளையே நாடுங்கள். இன்றைக்கு நம்ம சின்ன சின்ன விஷயங்களை, சின்ன சின்ன காரியங்களெல்லாம் மண்டையில் போட்டுன்னு இன்றைக்கி நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் சொன்னார், என்னை விசுவாசிக்கிறவன் தான் செய்ததையும் செய்வான், தான் செய்ததை காட்டிலும் மேலான காரியங்களை செய்வான். பிரியமானவர்களே, இன்றைக்கு நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன். பெருசாக பிளான் பண்ணுங்க. ஆமாம், பெரிய காரியத்தை பண்ணுங்க. சின்ன விஷயத்துக்கு நம்ம போதும்.
கடவுள்கிட்ட கேட்டால் பெருசாக கேட்கலாம். ஏன்னு கேட்டால் அவர் பெரியவர். பூமியிலே இயேசு பிறப்பார். வேதம் வசனம் சொல்கிறது, அவர் பெரியவராக இருப்பாராம். அவர் பெரியவராக இருப்பார். அதனால எங்கள் ஆண்டவர் கையில் நான் பெரிய விஷயங்களை தான் கேட்பேன். நீங்களும் கேளுங்க, அது உங்களுக்கு தருவார். சின்ன சின்ன விஷயங்கள் இல்லை. ரத்தன் டாட்டா சொன்னார் பார்த்தீங்களா, car company, Audi car company. அவன்லாம் கேட்டவன் காரை கேட்டான், நம்ம கார் கம்பெனியை கேட்கலாம். அதனால இன்றைக்கு நீங்கள் பெரிய விஷயத்தை கேளுங்க. பெரிய காரியத்தை ஏ தெய்வம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்ய உங்களுக்கு வல்லவராக இருக்கிறார். அதனால பெரிய காரியங்களை நம்ம இன்றைக்கு கேட்போமா? ஆமாம், நம்ம குடும்பத்தில் நடக்கிற பெரிய காரியங்கள், நம்ம குடும்பத்தில் இருக்கிறதான ஆமாம் பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில் பெரிய காரியங்கள், நம்மளுடைய தேவைகளெல்லாம் பெருசாக இருக்கட்டும், அது ஆண்டவர்கிட்ட கேட்போம். சின்ன விஷயத்தை நாமளே செஞ்சிடலாம், பெரிய விஷயத்தை அவர்கிட்ட கேட்போம். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் பெரிய விஷயத்தை, பெரிய காரியத்தை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து செய்வார். உங்களுக்காக ஜெபம் பண்ணிட்டோமா? நல்ல பிதாவே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, இன்றைக்கு நீங்கள் மேலானவைகளை நாட சொல்லியிருக்கிறீங்கப்பா. இன்றைக்கு நாங்கள் பெரிய காரியத்தை உங்களிடத்தில் கேட்குறோம். சின்ன விஷயங்கள் இல்லைப்பா, பெரிய விஷயங்கள். இந்த கர்த்தாவே நிகழ்ச்சியை பார்த்துருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் பெரிய காரியங்கள், கிரணிக்கத்தக்கதான பெரிய விஷயங்களை நீங்கள் செய்யுங்க. உன் நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். இந்த நாள் இனிய நாளாய் அமையட்டும். அதுவரை மீண்டும் சந்திக்க வரை நன்றி கூறி விடைபெறுவது Sinaimalai Simson. God bless you. Praise the Lord.